நாங்கள் அதிமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டுமென அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விருப்பம் தெரிவித்திருந்தார் எனவும், தங்களுடையது வெற்றி கூட்டணியாக அமையும் எனவும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வந்து அஇஅதிமுகவுடைய கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று அஇஅதிமுகவுடைய தலைமை வந்து நல்லா விரும்பினாங்க. நாங்கள் கொடுத்த அதிலேயே வந்து நான் வந்து முதலே சொல்லியிருப்போம், நாங்கள் யாரை விரும்புகிறோம் என்பதை விட எங்களை யார் நேசிக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம். அதிமுகவினுடைய தலைமை பொது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து புதிய தமிழகம் கட்சி அஇஅதிமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருந்தார்கள். எங்களுடைய கட்சியும் வந்து நாங்கள் வந்து அஇஅதிமுக கூட்டணியில் இடம்பெறுவதற்கு வந்து இப்போ கட்சியினுடைய பெரும்பாலான நிர்வாகிகளும் அதுக்கு வந்து இசைவு தர்றதுனால நாங்களும் வந்து அந்த கூட்டணியில் இடம்பெற்று தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வலுவான கூட்டணியை அமைப்பதுங்கிறது முடிவெடுத்திருக்கிறோம். கள நிலவரங்களும் வந்து வெற்றிக்கு வந்து வெற்றிக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கணும். அதையெல்லாம் கணக்கில் கொண்டு பார்க்கிற போது எங்களுக்கு வந்து அஇஅதிமுக என்கிறது தான் வந்து சரியான ஒரு இயக்கமாக எங்களுக்கு தோன்றுச்சு. இப்போ வந்து இப்போ புதிய தமிழகம் வந்து தன்னை அதிமுகவில் அடையாளப்படுத்தியிருக்குது. இன்னும் பல கட்சிகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. சும்மா வந்து இது வந்து ஒரு நம்பர் ஒன் முதல்நிலை கூட்டணியாக மாறுங்க, வெற்றி கூட்டணியாக மாறுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.